ஹலோ மக்களே, எல்லாருக்கும் வணக்கம். நான் உங்கள் maduraimani. நம்ம சேனலுக்கு நீங்கள் ஃபஸ்ட் டைம் வந்துறீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் கூட இருக்க பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிடுங்க. இன்றைக்கி நம்ம வீடியோவில் செம்மையான ஒரு ரெசிபி தான் பார்க்க போகிறோம். அதுக்கு என்னென்ன தேவைன்றதை ஃபஸ்ட் நம்ம எடுத்து வச்சுக்கலாம். வெட்டின சின்ன வெங்காயம், அப்புறம் ஒரு சின்ன மிளகாவாக இருந்தால் ஒரு 4 மிளகா 5 மிளகா எடுத்து வச்சுக்கலாம். அடுத்து 2 தக்காளி, அடுத்து பார்த்திங்கன்னா இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, இதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா குழம்பு மிளகா பொடி, சரிங்களா? மொத்தமாக வீட்டில் வந்து செட்டாக அரைச்சி வச்சுருப்பாங்கள்ல, அந்த மிளகா பொடி நாங்கள் வச்சுருக்கோம். இது வந்து நம்ம வீட்டில் செஞ்ச ஒரு எலும்பு, மட்டன் எலும்பு குழம்பு. அது எப்படி செய்யணுன்றதை இந்த வீடியோ ஃபுல்லாக பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து மட்டன் எலும்பை வந்து நல்லா வேக வச்சு நம்ம எடுத்து வச்சுக்கிட்டோம். அது நல்லா வெந்துருச்சான்னு செக் பண்ணி பார்த்துடலாம். ஓகே, நல்லா வெந்துருச்சு. இதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அடுப்பு பற்ற வச்சு நம்ம குழம்பு வைக்கிறதுக்கான சட்டியை வந்து மேலே தூக்கி வச்சுக்கலாம். ஓகே, அதுக்கு தேவையான அளவு ஒரு 3 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் அதில் வந்து ஊற்றிட்டு, இதுக்கப்புறம் பார்த்திங்க அப்படின்னா கொஞ்சோண்டு பட்டை கிராம்பு, சரிங்களா? ஒரு 1.5 டீஸ்பூன் அளவுக்கு பட்டை கிராம்பு போட்டு நல்லா எண்ணெய் காஞ்சதுக்கப்புறம் பட்டை கிராம்பு போட்டு நல்லா வெடிக்க விடலாம். ஓகே, பட்டை கிராம்பு போட்டாச்சு. இதுக்கப்புறம் பார்த்திங்க அப்படின்னா சோம்பு போட்டுருங்க, பெருஞ்சீரகம், அது கொஞ்சம் 1 டீஸ்பூன் போட்டால் போதும். ஓகே, அடுத்து வந்து ஒரு சின்ன கீத்தில் இருக்க அந்த கருவேப்பிலேருந்து உருவி அப்படி அதில் போட்டுடலாம். இதுக்கப்புறம் நம்ம வெட்டி வச்ச சின்ன வெங்காயத்தையும் அதில் அள்ளி போட்டுடலாம். ஓகே, இது ரெண்டு நேரத்தையும் நல்லா வதக்கிட்டு இதுக்கப்புறம் பார்த்திங்க அப்படின்னா நம்ம பச்சை மிளகா இருக்கு இல்லையா, அதையும் போட்டு அதுக்கப்புறம் தக்காளியை போட்டு எல்லாத்தையும் நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். ஓகே, வெட்டி வச்ச தக்காளி பச்சை மிளகா எல்லாத்தையும் போட்டாச்சு. இப்போ இது ஃபுல்லாமே நல்லா வதங்குற அளவுக்கு நல்லா நம்ம வதக்கலாம்.
எவ்வளோ போட முடியும்?
ஓகே, இது வந்து முக்கால் வேக்காடுக்கு நல்லா வதங்கிருச்சு. இதுக்கப்புறம் வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு வந்து நம்ம ஒரு 2 டீஸ்பூன் அளவுக்கு உள்ளே போட்டுக்கலாம். அதையுமே நல்லா கிண்டி விட்டு நல்லா ஃப்ரை பண்ணி வச்சுக்கலாம். இதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா மசாலா பொடி போடணும். அந்த குழம்பு மிளகா பொடி வந்து போடணும் இதில். அதுக்கு முன்னாடி வந்து கொஞ்சோண்டு ஒரு கிளாஸ் தண்ணியை ஊற்றிட்டு நல்லா கிண்டி விட்டுட்டு தண்ணி லேசாக சூடான உடனே அந்த மசாலா பொடியை போட்டு கிண்ட ஆரம்பிச்சிடலாம். நீங்கள் குழம்பு உங்களுக்கு எவ்வளோ வேணுமோ அந்தளவுக்கு நீங்கள் மசாலா பொடி போட்டுக்கலாம். நம்ம வந்து ஒரு 2.5 டீஸ்பூன் போட்டிருந்தோம். அந்த தண்ணியில் வந்து இது நல்லா கிண்டிட்டு அந்த தண்ணி வெங்காயம் எல்லாம் சேர்த்துருக்குல்ல, இதில் வந்து ஃபுல்லாத்தையும் நல்லா கிண்டி விட்டோம்னா கொஞ்சம் நேரம் கொதிக்க விட்டதுக்கப்புறம் நமக்கு மேலே அந்த எசன்ஸ்லாம் நல்லா வரும். அப்போ தான் கொஞ்சம் டேஸ்ட் வந்து கொஞ்சம் கூட கிடைக்கும்.
நான் வந்துருச்சு எசன்ஸு. இதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம குழம்பு எவ்வளோ வைக்க போகிறோமோ அதுக்கு தகுந்தாப்புல உப்பு நம்ம போட்டுக்கலாம். பத்தாட்டி இன்னும் கொஞ்சம் போட்டுக்கலாம். முதல் நார்மலாக போட்டுட்டு பத்தலை அப்படின்னா இன்னும் கொஞ்சம் சேர்த்து போட்டுக்கலாம். ஓகே, நல்லா கொதிச்சு வந்து அந்த சுண்டும் போது மட்டன் சுக்கா மாதிரி இருக்கும்ல, அந்த மாதிரி ஒரு கிரேவி மாதிரி ஆகிட்டுருக்கு. அந்த எசன்ஸ் எல்லாம் மேலே வந்துடும். அந்த எண்ணெயெல்லாம் மிதந்து அந்த மசாலோடு சேர்ந்து மேலே வந்துடும். இதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம வேக வச்சு வச்சுருக்கோம் இல்லையா மட்டன் எலும்பு, அதை வந்து இதில் போட்டு நல்லா ஃபுல்லாக கிண்டி விட்டுக்கலாம். நம்ம அந்த கறியை மட்டும் எடுத்து போட்டுறக்கூடாது, அந்த தண்ணியோடு தான் எடுத்து போடணும், சரிங்களா? அந்த தண்ணி தான் நம்மளுக்கு டேஸ்ட்டேவும். கறி வெந்ததில் அந்த தண்ணியில் தான் எல்லாமே அந்த சூப் மாதிரி இறங்கியிருக்கும், அந்த சத்து எல்லாமே. அந்த டேஸ்ட்டு வந்து அப்போ தான் அதில் வரும். ஓகே, இதுக்கப்புறம் பார்த்திங்க அப்படின்னா அந்த குழம்புல நல்லா உப்பு எல்லாம் கரெக்டாக போட்டாச்சு. தேவையான தண்ணி ஊற்றி வச்சுட்டு நம்ம மூடி வச்சிடலாம். இது கொதிச்சதுக்கப்புறம் தான் நம்ம வந்து தேங்காவை அரைச்சி வந்து ஊற்றணும், சரிங்களா? நல்லா கொதிச்சு கொஞ்சம் வேக்காடெல்லாம் கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணி முடிச்சுட்டு அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம தேங்காய் ஒரு அரைச்சில்லு, ஒரு அரை முடி தேங்காயில் பாதி எடுத்தாலே போதும். அது நல்லா நைஸாக நம்ம மையாக அரைச்சிட்டு இதில் ஊற்றி நம்ம கிண்டிக்கலாம். ஓகே, தேங்காய் ஊற்றினோன்னா அந்த குழம்பு கலரே மாறிடுச்சு. டார்க்காக இருந்தது கொஞ்சம் பிரைட் ஆகிடுச்சு கலரு, சரிங்களா? சூப்பராக இருக்குது பார்க்கவே. இதையும் நல்லா கொதிக்க விட்டுட்டு லேசாக சிம்மில் வச்சு நல்லா இன்னும் ஒரு 1/4 மணி நேரம் கொதிக்க விட்டிங்கன்னா அந்த எசன்ஸ் தனியாக மேலே வந்து குழம்பு பார்க்கவே சூப்பராக இருக்கும். அது மேலே கொஞ்சம் மல்லி இலையை போட்டுட்டு நம்ம சாப்பிட ஆரம்பிக்கலாம். ஓகே, எலும்பு குழம்பு தரமாக ரெடி ஆயிருச்சு. அதோடு கொஞ்சம் மட்டன் சுக்கா. இந்த மட்டன் சுக்கா பண்ணதே நான் தனியாக நாளைக்கு வீடியோ போடுறேன். அது எப்படி இருக்குன்னு பாருங்கள். இந்த மட்டன் சுக்கா ரொம்பவே சூப்பராக இருந்துச்சு. அதாவது பெப்பர் சுக்கான்னு சொல்லலாம், அதை பெப்பர் மட்டன் சுக்கா சூப்பராக இருந்துச்சு. ஓகே, நம்ம குழம்பு சாப்பிட்டுட்டு எப்படி இருக்குன்னு சொல்லலாம். உண்மையிலே சூப்பராக இருந்துச்சு இந்த குழம்பு. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் பார்ப்போம். பாய்.